ஈரோடு சுற்றுவட்டார கொப்பரை உற்பத்தி செய்யும் விவசாயிகள் மற்றும் கொப்பரை கொள்முதல் செய்யும் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிங்க ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற பெருந்துறை கூட்டுறவு சங்கத்தில் கொப்பரை தேங்காய் ஏலம் நடந்து முடிஞ்சதுங்க. அதனுடைய விலை நிலவரங்களை பார்க்கலாமுங்க. இன்னைக்கு தேதி பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க, வெள்ளிக்கிழமைங்க. இன்றைக்கி நடந்த ஏலத்துக்கு பார்த்தீங்கன்னா மொத்தமாக அஞ்சாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தஞ்சு மூட்டைகள் இல்லைங்க, ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவானதுங்க. வியாபாரிகள்ங்க மொத்தமாக ஆறு கோடியே நாற்பத்தி மூணு லட்சம் ரூபாய்க்கு கொப்பரைகளை கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. இதில் சல்ஃபர் போடாத கொப்பரைங்க, அதாவது அன்சல்ஃபர் கொப்பரைன்னு சொல்லுவோம்லங்க, அந்த கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபா நாற்பத்தொம்போது காசுல இருந்துங்க அதிகபட்சமாக இரநூத்தி ஐம்பத்தி ஆறு ரூபா ஒரு காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாக முதல் தர கொப்பரைங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபா பத்து காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ இரநூத்தி ஐம்பத்தி ஏழு ரூபா எண்பத்தி ஏழு காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. முதல் தரத்தோட சராசரி விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இரநூத்தி ஐம்பது ரூபா பத்து காசுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக நாற்பத்தி ரெண்டு ரூபா நாற்பத்தஞ்சு காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா பத்து காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. இதனுடைய சராசரி விலை இரநூத்தி முப்பத்தி மூணு ரூபா அறுபத்தொம்பது காசுங்க. நன்றி, வணக்கம்.